ஹே கியூ, இந்த கிளிப்பு எனக்கு அழகாக இருக்குல்ல?
இது ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா உன்னோட தலைக்கு அழகா இருக்கு. அதான் எப்படின்னு தெரியல.
ஹே சும்மா இரு. நல்லா தான் ஏதாச்சும் சொல்லலைனாலும் இப்படி எதுவும் சொல்லாத, சரியா? சரி அங்கிள், இந்த கிளிப்பு எவ்வளோ?
ஐம்பது ரூபாமா.
என்னது ஐம்பது ரூபாயா? அவ்வளோ காசு நம்மக்கிட்ட இல்லையே. சரி வேணாம், வா கியூ போகலாம்.
டேய், அவங்க ரெண்டு பேரும் தனியா போறாங்க, அவங்க கூட போங்கடா. சரிடா. இந்தாங்க அங்கிள், அந்த கிளிப்பு கொடுங்க. இந்த தம்பி.
ஆமாம் ஜோ, லீக்கிட்ட எப்போ சொல்ல போகிற அவனை பிடிச்சிருக்குன்னு?
ஆ அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை, அவனுக்கெலாம் என்னை பிடிக்காது.
எனக்கு என்னமோ அப்படி தோணலை, நீ தான் அப்படி நினைக்கிற. நீ போய் அவன்கிட்ட சொல்ல ட்ரை பண்ணு, நான் ஹெல்ப் பண்ணுறேன்.
இவ வேற ஆர்வ கோளால ஏதாச்சும் கோத்து விட்டுடுவா போலையே. ஏ ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா, சும்மா இரு, ஏதாச்சும் பண்ணி சொதப்பிடாத. நீ நினைக்கிற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை.
டேய் லேட் ஆகுது, சீக்கிரமாக. இவ்வளோ நேரமாடா டென்ட் செட் பண்ணுவீங்க? சீக்கிரம் பண்ணுங்க.
அட இரு, உங்களுக்கும் சேர்த்து தானே பண்ணிட்டு இருக்கோம்.
லீ, கேம்ப் ஃபயருக்கு விறகு பத்தலை, நீயும் ஜோவும் போய் பீச் பக்கம் இருக்கிற விறகுலாம் எடுத்துகிட்டு வரீங்களா?
ம் சரி கியூ, வா ஜோ போகலாம். ஏய், இப்படி சும்மா உட்காந்துருக்கிறதுக்கே ஏதாவது கேம் விளையாடலாமா?
ஆ விளையாடலாம். ட்ரூத்தா டேரா விளையாடலாமா?
ஆ சரி, அதே விளையாடலாம்.
இதில் பெரிய நம்பர் யாருக்கு வருதோ அவங்க தான் ட்ரூத்தா டேரா செலக்ட் பண்ணணும், ஓகேவா?
ஆ ஓகே.
இப்போ யாருக்கு கிங் வந்திருக்கு? ஓ, லீக்கு தான் கிங் வந்திருக்கு. சரி, ட்ரூத்தா டேரா?
டேர். அவனுக்கு ட்ரூத்தே தேவையில்ல, ஏன்னா அவனை பற்றி எல்லா விஷயமுமே எனக்கு தெரியும். ஸோ அவனுக்கு டேர் தான் கரெக்டாக இருக்கும்.
இதுதானே கரெக்டான டைமு. டேர் என்னன்னா, அடுத்து யாருக்கு பெரிய நம்பர் வருதோ அவங்கள வந்து லீ தூக்கணும்.
ஐயோ, இவ ஏதோ பெருசாக பிளான் பண்ணுறா போலையே.
ஆ ஓகே.
இந்த டைமும் நான் தான் போடுவேன்.
சரி போடு. என்ன பண்ற இவ? ஏன் கார்டு மாத்தி வைக்கிறா?
அடிப்பாவி, இது எப்போ மாத்துனா? ட்ரூத்தா டேரா?
டேர்.
இந்த தடவையும் நான் தான் கேள்வி கேட்பேன். ஜோ, உனக்கு யார் மேலேயாச்சும் க்ரஷ் இருக்கா? அப்படி இருந்தால் அது யாருன்னு இப்போ சொல்லணும்.
எனக்கு தனுஷ் மேலே தான் க்ரஷ் இருக்குது.
இல்லை இல்லை, சினிமா ஸ்டார்ஸ் பேர்லாம் சொல்லக்கூடாது.
என்னோட க்ரஷ் வந்து லீ தான். ஏய் இல்லை இல்லை, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இந்த டிவிலாம் வரும்ல சீரியல் ஆக்டரோட நேமை தான் அவரை தான் சொன்னேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியே தெரியல. ச்சே, எவன்டா கண்டுபிடிச்சது இந்த எக்ஸாம்லாம்? என்னோட லைஃபே போச்சு. என்னால் இனிமேல் யூனிவர்சிட்டிக்கு போய் படிக்கவே முடியாது. ஓ மனமே, ஓ மனமே, உள்ளிருந்து அழுவது ஏன்? ஓ மனமே, ஓ மனமே, சில்லு சில்லாய் உடைவது ஏன்?
மச்சான் செம்மையா பாடுனடா.
செம்மையா பாடுனடா. நிறுத்துங்கடா, உங்க மேலதான் எனக்கு கோவமே. இதோ இந்த சிவா என் கூட தான் சுத்திட்டு இருந்தான். ஆனா எப்படி படிச்சு இவ்வளவு மார்க் வாங்கினானே தெரியல. ஆனா இந்த லியோ ஒரு எக்ஸாம் எழுதல, ஆனாலுமே இவ்வளோ மார்க் வாங்கியிருக்கான். நான் என்ன பண்றது? எனக்கு ஏன் இந்த படிப்பு வரலன்னு எனக்கே தெரியல. சாரிடா மச்சான். சரி விடுடா. இல்லடா, ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் தான்டா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. வாங்கடா எல்லாருமே சேர்ந்து பாடலாம். நண்பன் ஒருவன் வந்த பிறகு வினை தொடரலாம் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே.
நண்பன் ஒருவன் வந்த பிறகு வினை தொடரலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லை.
துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
துன்பம் வரலாம் இன்பம் வரலாம், நண்பன் ஒருவன் பங்கு பெறலாம்.
வானுக்கும் எல்லை உண்டு நட்புக்கில்லையே. ஆ, சரி வாங்கடா போய் தூங்கலாம். ஏய் என்னடா சன்ரைஸ் பார்க்க வேணாமா? அதுதானே முக்கியம். இல்லடா என்னால் சத்தியமா முடியல, நான் போய் தூங்குறேன்.
வாஜோ போகலாம், எனக்கும் ரொம்ப தூக்கம் வருது.
ஆனால் லீக்குக்கு தானே நம்ம வந்தோம், எப்படி இவனை மட்டும் தனியாக விட்டு போகிறது?
ஏய் ஜோ, என்ன வெளியே வந்துட்ட? ஏய் ஜோ, ஏன் என்னாச்சு?
தெரியல, எனக்கு ஏதோ ரொம்ப ஸ்டொமக் பெயினாக இருக்குது. சாப்பிட்டது ஏதோ சேரல போல.
அச்சச்சோ, சரி வா, பக்கத்துல தான் கிளினிக் இருக்கு, பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ ஓகே.
ஒன்றும் இல்லை ஜோ, பயப்படாத, அதான் டாக்டர் வந்துருவாங்க.
பயப்பட தேவையில்ல, சாதாரண ஸ்டொமக் அப்செட் தான், வேற ஒன்றும் இல்லை. பரவாயில்ல தம்பி, உன்னோட கேர்ள் ஃப்ரெண்டை இவ்வளோ கேர் எடுத்து பார்த்துக்கிறேன்.
ரொம்ப thanks sir. சரி வா ஜோ போகலாம்.
ஹே அங்கே பாரு லீ, சன்ரைஸ் ஆகுது.
ஏய் ஆமாம் ஜோ, செம்ம வியூ இல்லை?
ஆமாம் ஆமாம்.
ஹே எங்கே போனீங்க? உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
அது ஒன்றும் இல்லை, ஜோக்கு திடீர்னு வயிறு வலி இருந்துருச்சு, அதனால தான் இங்கே பக்கத்தில் இருக்க கிளினிக் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன். சிவா, உன்னோட பர்ஸ்லேருந்து தாண்டா காசு எடுத்துகிட்டு போனேன்.
ஆமாம், திரும்பி போகிறதுக்கு நம்மக்கிட்ட காசு இல்லையே.
அதை விட பார்த்துக்கலாம். சரி இந்த போ எங்க? ஏய் எங்க கூடலாம் வரலடா, எங்கே போனானே தெரில. வாங்கடா போய் தேடலாம். எங்கே போனானே தெரியல. நேற்று வேற ரொம்ப ஃபீலிங்ஸாக பேசிகிட்டு இருந்தான்.
போ
போ நீ எங்கடா இருக்கா? ஏய் அங்கே பாருங்கடா, அங்கே ஒரு லெட்டர் இருக்கு. என்னடா என்ன எழுதியிருக்கு? சிவா, நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸ்கூல் ஸ்டார்டிங்கில் பசங்களாம் என்னை வெறுத்து ஒதுக்குறப்போ நீ தான் எனக்காக வந்த. அன்னையிலேருந்து இன்னைய வர நீ தான் எனக்காக இருந்திருக்க. என்னோட எல்லா சமயத்துலேயும் என்னோட பக்கத்துலேயே இருந்திருக்க. அதோட லீ, நான் எப்பயுமே கம்மியாக மார்க் வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கப்ப நீ தான் எனக்கு ஆறுதல் சொல்லுவ. எக்ஸாமில் எனக்கு நிறைய டைம் சொல்லியும் கொடுத்துருக்க. அப்புறம் கியூ, உன்னோட ஸ்நாக்ஸை சாப்பிட்டு தான் நான் அஞ்சு கிலோ வெயிட் அதிகமாயிட்டேன். ஜோ, நீ கடைசி வருஷம் வந்தாலும் நான் இனிமேல் கிளாஸில் லாஸ்ட்டாக வரமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்தது நீ தான். நான் போகிறேன், என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதுக்கப்புறம் வேறு வேறு சிட்டிக்கு அவங்கவுங்க லைஃப்பை பார்க்க போயிடுவீங்க. ஆனால் எனக்கு உங்களை நேருக்கு நேராக பார்த்து குட் பை சொல்ல தைரியம் இல்லை. ஒரு நாள் உங்களை எல்லாரையுமே சந்திப்பேன்னு நம்பிக்கையில் தான் போகிறேன். பாய்.
பாருடா அலி, எப்படி எழுதியிருக்கான்னு. அது மட்டும் இல்லடா, நம்ம ரிட்டர்ன் போறதுக்கான காசுமே வச்சிருக்கான்டா. எல்லாம் பிளான் பண்ணி தான் இந்த ட்ரிப்பே வந்திருக்கான் போல.
இப்போ எவ்வளோ ஹாப்பியாக இந்த ட்ரிப்புக்கு வந்தோமோ அதை விட ரொம்ப கஷ்டமாக தான்ப்பா இருக்குது.
சிவா, உனக்கு தாண்டா கஷ்டமா இருக்கும், எனக்கு புரியுதுடா. இல்லடா, அவனை பசங்க சேர்ந்து கிண்டல் பண்ணுவாங்க. அவன் எப்படி மேனேஜ் பண்ணுவானே தெரியல, பயமா இருக்கு.
சரி விடு சிவா, அவங்க அப்பா தான் எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பண்ணியிருக்காங்கன்றத லெட்டரில் போட்டிருக்கான்ல. பாரு, அவன் ஒரு நாள் பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகி வருவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம கூட அவனோட கம்பெனியில் போய் வேலை பார்க்கலாம்.
சரி விடுடா, இதுக்கு மேல யோசிச்சு என்ன பண்ண போறோம்?
சரி, நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நான் கிளம்புறேன், பாய்.
ஜோ, நான் உனக்கு ஒன்று கொடுக்கணும்.
என்னது?
இந்தா ஜோ, எனக்காக இந்த ட்ரிப்பை அரேஞ்ச் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Joe.
ஆ, எனக்காகவா? ரொம்ப thanks.
அட வழியை விடுங்கப்பா.